Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் குடைமிளகாய் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் வெங்காயம், குடைமிளகாய், முட்டை, மசாலா மட்டும் சேர்த்து சிம்பிளாக செய்யக்கூடியது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடானதும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காய்ந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து தாளிப்புக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் நீல வாக்கில் கீறி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பொரியலுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடைமிளகாயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு குடைமிளகாய் சேர்த்துக்கிறேன் இந்த பொரியலுக்கு. இப்போ குடைமிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொரியல் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் தண்ணி சேர்க்க தேவையில்ல, ஒரு நூறு எம்எல் மட்டும் சேர்த்தால் போதும். தண்ணி சேர்த்துட்டு அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்த இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போது இந்த பொரியல் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மூணு முட்டையை இது போல் உடச்சி ஊற்றி இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொரியலில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது இந்த முட்டையை நல்லா அடிச்சுக்கலாம். இது போல் நல்லா அடித்த முட்டையை நம்ம பொரியலில் சேர்த்துக்கலாம். பொரியலும் நல்லா மூணு நிமிஷத்துக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போது இதில் முட்டையை சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு கொஞ்ச நேரம் முட்டையை பொரியலில் கலந்து விடாமல் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம சேர்த்த முட்டை லேசாக வெந்ததுக்கு அப்புறம் கலந்து விடுங்க. நம்ம பொரியலில் சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம்தான் கடைசியாக தான் முட்டையை சேர்க்கணும். முன்கூட்டியே நம்ம முட்டையை சேர்த்துட்டோன்னா தண்ணி வற்றாமல் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கும்போதே நம்ம முட்டையை சேர்த்துட்டோன்னா முட்டை சலசலன்னு ஆகிடும். பொரியல் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதே டைமில் சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்காது. இப்போது கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான குடைமிளகாய் முட்டை பொரியல் தயார். இந்த முட்டை பொரியலை எல்லா வித சாம்பார், ரசம், காரக்குழம்பு இது போல் எதில் வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிடலாம். வெறுமனே சாதத்தோடையும் பிசைந்து சாப்பிடலாம். சப்பாத்தி கூடையும் நல்லா ஸ்டஃபிங்காக வச்சு ரோல் பண்ணி சாப்பிடலாம். இந்த poriyalrecipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.